வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ராஜவேலு மயிலாடுதுறையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். நிஷ்பலத்தில் இருக்கும் கிரகத்துக்கும் நீச்ச கிரகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நிஷ்பலத்தில் உள்ள கிரகம் ஆட்சி, உச்சம், நீச்சம், நட்பு, பகை, சமம் என்பதை எப்படி கணிப்பது? இரு நிஷ்பல கிரகங்கள் பரிவர்த்தனையில் உள்ள போது இதனின் பலத்தை எவ்வாறு கணிப்பது என்று கேட்டிருக்கிறார். நிஷ்பலம், நீச்சம் இரண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. நிஷ்பலம் எனும் பொழுது நிஷ்பலம்தான், ஆனால் நீச்சம் என்பதற்கு மாற்று உண்டு. நீச்சத்துக்கு நீச்சபங்கம், நீச்சபங்க ராஜயோகம் என்று இரு விதிகள் உண்டு. ஆனால் நிஷ்பலமாகிய கிரகங்களுக்கு விதிகள் எதுவும் பெரும்பாலும் இல்லை. இருப்பினும் ஜோதிடத்திலே ஒரு விதி என்ன சொல்லுகின்றது என்றால், பாப கிரகங்கள் நிஷ்பலமாகி அது கேந்திரமாக இருந்தால் அதற்கு பலம் உண்டு, ஓரளவு பலம் அதை பெறும், ஓரளவு பலத்தை அந்த கிரகம் பெறும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. ஆனால் நடைமுறையில் அது எந்த அளவுக்கு சாத்தியமாகின்றது என்று பார்த்தால் அவ்வளவு சிறப்பாக சாத்தியப்படுவதில்லை. என்னதான் கேந்திர வலு பெற்றாலும் பாவர்கள் கேந்திர வலு பெறுவதனால் நமக்கு எந்த பலனும் இல்லை. பாவகிரகங்கள் லக்ன பாபர்கள் அப்படி அப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது லக்ன பாவர்களால் அந்த லக்னத்திற்கு பெருமளவு உபயோகம் இருப்பதில்லை. ஆகையினால் நிஷ்பல கிரகங்களை பொறுத்த வரையிலும் நாம் பலன்களை சரியாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் அதே சமயம் நிஷ்பல கிரகங்கள் பரிவர்த்தனையில் இருக்குமானால் ஆட்சி பலத்தை பெற்றுவிடும். உதாரணமாக சுக்கிரன் பத்தாம் இடத்தில் நிஷ்பலம் வருகின்றார் என்று வைத்துக்கொள்வோம். செவ்வாய் நாலாம் இடத்திலிருந்து நிஷ்பலம் பெறுகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதை செவ்வாயாகப்பட்டவர் ரிஷபத்திலிருந்து, அதாவது கும்பலக்கணத்திற்கு ரிஷபத்திலிருந்து நிஷ்பலம் பெற்றுள்ளார் என்று எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டோமானால், அதே சமயம் அதே கும்பலக்கணத்திற்கு சுக்கிரன் பத்தாம் இடத்திலிருந்து நிஷ்பலமாக இருக்கின்றார் எனும் பொழுது இந்த நிஷ்பல கிரகங்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்ளும். ஒன்றை ஒன்று பார்த்து கொள்ளும் பொழுது அந்த நிஷ்பலம் அடிபட்டு ஆட்சி பலம் வரும். அதோடு இந்த பார்வையின் இந்த ஸ்தானத்தினுடைய அமைப்பின் பிரகாரம் பார்க்கும்போது ஸ்தான பரிவர்த்தனா பலமும் ஏற்படும். சுக்கிரனுடைய ரிஷப வீட்டில் செவ்வாய் நிஷ்பலம், செவ்வாயினுடைய விருச்சிக வீட்டிலே விருச்சிக பத்தாம் வீட்டிலே சுக்கிரன் நிஷ்பலம் எனும் பொழுது ஸ்தான பரிமாற்றமும் வந்துவிடும். அப்படி ஸ்தான பரிமாற்றமும் வரும் பொழுது ஆட்சி பலத்தை இரு கிரகங்களும் பெற்றுவிடும். இதை அனுபவத்தில் நாம் கண்டுகொள்ள வேண்டுமே தவிர ஒருவர் சொல்லி சொல்லி இதை தெரிந்து கொள்வது என்பது சாத்தியமே ஆகாது. அதுவும் எல்லோரும் இதை சொல்லிக்கொண்டு உட்கார்ந்திருக்க மாட்டார்கள். அவரவர்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது. ஆகையினால் இதை அனுபவத்திலே நீங்களே உங்களுடைய ஜோதிட நாணயத்தை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். ஆய்வுகள் பல செய்ய வேண்டும். செய்ய செய்ய தானாகவே வந்துவிடும். ஏனென்றால் ஜோதிட படிப்பு கணிதங்கள் எல்லாம் சேர்ந்தது முப்பது சதவிகிதம் தான். ஆனால் அனுபவம் என்பது பலன் கூறுவதற்கு எழுபது சதவிகிதம் ஒத்துழைப்பு கொடுக்கும். ஆகவே இந்த நேச பரிவர்த்தனையாகி இருக்கும் பொழுது அல்லது ஸ்தான பரிவர்த்தனையாக இருக்கும் பொழுது அதற்கு பலம் வந்துவிடும். ஆகையினால் இது எப்படி நிஷ்பல கிரகத்துக்கு பிறகு இது விளக்கம். அடுத்து நீச்ச கிரகம். நீச்ச கிரகம் என்றால் எடுத்த உடனே நீச்ச கிரகத்தை பார்த்த உடனே நீச்சம் அப்படி என்று சொல்லிவிடக்கூடாது. நீசன் என்ற ராசிநாதன் என்ன ஆனார் என்று பார்க்க வேண்டும்.
நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றாலாகில் அந்த நீச்ச கிரகத்துக்கு நீச்ச பங்கம் கிடைக்கும். நன்றாக இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். சற்று நீச்ச பங்கத்துக்கும் நீச்சபங்க ராஜயோகத்திற்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரிவதில்லை. எல்லாவற்றையும் நீச்சபங்க ராஜயோகம் என்றே சொல்லிவிடுகிறார்கள். அப்படி அல்ல. நீச்ச பங்கத்துக்கும் நீச்சபங்க ராஜயோகத்திற்கும் வித்தியாசம் உண்டு. நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அது நீச்ச பங்க யோகம். அந்த நீச்ச பங்கம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அதே போல் வந்து அந்த நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்று சந்திர கேந்திரத்தில் இருந்தால், நன்றாக யோ கவனிக்க வேண்டும் இந்த இடத்துல, நீச்சன் என்ற ராசிநாதன் அல்லது உச்சநாதன், அது உச்சநாதனையும் எடுத்துக்கலாம். ஏன்னா உச்சநாதனும் இங்கே தேவைப்படுறார். ரீசன் நீச்சன் என்ற ராசிநாதன் உச்சநாதன் ஆகிய இருவரும் ஆட்சி உச்சம் பெற்று சந்திர கேந்திரத்தில் நின்றால் அந்த நீச்சனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கும். அப்போ அவர் அசாத்தியமான வலிமை பெற்று விடுவார். எனவே நீச்ச கிரகத்திற்கு இப்படி ஒரு விதிவிலக்கு உண்டு. இதை மறந்துவிடக்கூடாது. இதை மிகவும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இரு நிஷ்பல கிரகங்கள் பரிவர்த்தனையில், அதைத்தான் முதலிலே சொல்லிவிட்டேன். இரு நிஷ்பல கிரகங்கள் பரிவர்த்தனையில் இருக்கிறத தான் இதுக்கு உதாரணமாகவே எடுத்திருக்கேன். அதாவது கும்ப லக்னத்துக்கு ரிஷபத்தில் செவ்வாய் நீச்சமாக வராரு. அதே கும்ப லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சுக்கிர நீச்சமாகி ரெண்டு பேரும் பரஸ்பரம் பார்த்துக்கிறாங்க. அந்த பார்வையினால் நீசபல நீசபல பரிவர்த்தனை. இவர் வீட்டில் அவர் நிஷ்பலம், அவர் வீட்டில் இவர் நிஷ்பலம். அப்போது நிஷ்பலா பரிவர்த்தனை என்பது இங்கு வந்துவிடும். இதையே இன்னும் இன்னும் ஒரு சூட்சமமாக என்ன கேட்டிருக்காருன்னா ஒன்று அஞ்சு ஒம்பதுன்னு கேட்டிருக்கார். இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது எந்த எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, ஒன்று ஒன்று அஞ்சு ஒம்பது கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இப்போ ஒன்றாம் இடத்துக்கு அதே கும்பலக்கணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் சொல்லிக்கிட்டாக்க சனி, அவர் ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா திக்பலம் பெறுவார். லக்னத்திலேயே இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நிஷ்பலம் ஆயிடுவார். ஆனாலும் அந்த லக்னம் என்பது கேந்திரம் மட்டுமல்ல, திரிகோணமும் கூட. எனவே திரிகோணாதிபதி திரிகோணத்தில் என்கின்ற அடிப்படையில் அந்த நிஷ்பல என்பது சற்று மாறுபடும்.
அப்படி ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணாதிபதிகள் திரிகோணத்திலேயே இருந்து நிஷ்பலமாகி இருக்கும் பட்சத்தில் இது இது போன்ற ஒரு மாற்று ஏற்பாடு வந்துடும். இதை வந்து நம்ம அனுபவத்தில் கண்டுக்கலாம். ஒருத்தர் சொல்லி சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான சமாச்சாரம் தான். ஏன்னா இந்த காலத்தில் யாரும் சொல்கிறதுக்கு விரும்புறதில்ல. சொல்கிறேங்கிறாங்க, ஆனால் முழுசாக சொல்கிறதில்ல, மறைச்சிட்றாங்க. ஜோதிடமே மறைக்கப்பட்டிருந்தது தான். நான் ஜோதிடம் படிக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தெரியும். அதை பற்றி ஒரு புத்தகமே எழுதியிருக்கேன், ஜோதிடத்துறையில் எனது அனுபவங்கள்னு. அந்த அனு அந்த கசப்பான அனுபவம் தான் நாற்பது ஜோதிட புத்தகத்தை உங்களுக்கு கொடுத்து இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மறைக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் வெளிப்படுத்திட்டேன் கம்ப்ளீட்டாக. எவ்வளவு என்னால் முடியுமோ அவ்வளவும் வெளிப்படுத்தி நாற்பது புத்தகத்தில் கொடுத்துட்டேன். அது வந்துடுச்சு, எல்லாம் வந்துடுச்சு. ஆகையினால அந்த மறைக்கப்பட்ட விஷயங்கள் நிறைய ஜோதிடத்தில் அந்த காலத்தில் வந்து சொல்லியே கொடுக்க மாட்டாங்க யாருமே. ஒரு சின்ன விஷயத்தை கூட சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, அப்படியே அழுத்திடுவாங்க, ஒரே அழுத்த அழுத்திடுவாங்க கபக்கன்னு. ஆகையினால நிஷ்பல கிரகத்துக்கு ஒரு விளக்கம் இருக்குது, நீச்ச கிரகத்துக்கு ஒரு விளக்கம் இருக்குது. அதே போல் திரிகோணாதிபதிகள் நிஷ்பலமாகி இருந்தாலும் திரி திரிகோணத்திலே இரு நிஷ்பலமாகி இருந்தால் அவர்களுக்கு ஒரு விதமான பலம் உண்டு. அதை மற்ற சாரபலம், ஸ்தானபலம், ஜேஷ்டாபலம், நைசர்கிக பலம், திக்கு பலம், திருக்பலம் இதையெல்லாம் வச்சுக்கொண்டு கணக்கெடுக்க வேண்டும். ஆகையினால் இதை நன்கு புரிந்து கொள்ளவும். வாழ்க வளமுடன். வணக்கம்.